ஓ அப்படியா கீர்த்திமா, இப்போ எப்படி இருக்காங்க? கொஞ்சம் கஷ்டம் தான்டா வளர்க்குற வரைக்கும். நேம் சொன்னா நம்பர் தர சொல்லுங்க. யாரா? புரியல புரியல, என்னது சத்யா என்ன சொல்றீங்க? சத்யா நான் கூட சும்மா தான் இருக்கேன், நானும் வரேன். ப்ளீஸ் எல்லாம் ஒரு லைக் போட்டு விடுங்க அப்படியே. கோகுல்மா லைக் போட்டிங்களா? அசோகன் லைக் கொடுத்தீங்களா? இப்போ உடம்பு தேவலாமா பிரபு ப்ரோ? காற்று வரலன்னா போடுவாங்க காத்தாடி, நீங்கள் சிரிச்சா இம்புட்டு அழகா ஆத்தாடி. ஆ ஆமாம் ஆமாம் கீர்த்தி, அதான் அதான் அதான். கிளைமேட் வேற சரியில்லைல்ல, பார்த்துக்கோங்க. நெத்தியில பொட்டு வச்சாதான் நல்லா இருக்கும். ஓகே கோகுல்மா, வச்சிடுறேன் வச்சிடுறேன். நெத்தியில வச்ச பொட்டு. ஆமா ஆமா, ஓகே ஓகே. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Vijis Vlogs Kitchen பிளாக்ல. ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு தொடரும். இப்போ ஓகே சூர்யா ப்ரோ நல்லா இருக்காங்க. ஓகே ஓகே கீர்த்திப்பா, பார்த்துக்கோங்க பத்திரமா, ஓகேவா?
தொடர்கிறது விஜய் விழாவுக்கு செல்லா. Thank you Thangam. Okay கோகுல்மா, like போட்டேங்க்கா. ஓகேம்மா கீர்த்திமா, ஓகேம்மா. சாப்பிட்டீங்களாக்கா? இல்லை ஆயிஷாம்மா, இனிமே தான். நீங்கள் எங்கே இருக்கீங்க ஆயிஷா? இப்போ எவ்வளோ அழகா இருக்கு. அப்படியா? ஓகே கோகுல்மா, காலேஜில் இருக்கீங்களா? ஓகே ஆயிஷா. பாருடா, கோகுல் பேச்சுக்கு அவ்வளோ மரியாதையா? இல்லை நானே வைக்காமே உட்காந்துருந்தேன் படபடப்பு. நீனும் தான் சொன்னேன். என் தம்பி சொன்னால் கேட்காம இருப்பானா? என்ன கடை திறந்தாச்சா இல்லையா? படாப்ஸ், ஏ படாப்ஸ் இருக்கியா இல்லையா? படபடப்புங்கிறதே எல்லாரும் மறந்துட்டாங்க. எல்லாரும் சூர்யானே உன்னைய கூப்பிடுறாங்க பாரு. எங்க காணோம்? ஆமா ஆயிஷா, அவன் டியூட்டில இருப்பான்னு நினைக்கிறேம்மா.